கனவுகளின் ராட்சசியே.
வணக்கம், நான் உங்கள் தாரா. இது கனவுகளின் ராட்சசியே எபிசோட் நம்பர் 75. எப்போ வேணா என்ன வேணாலும் ஆகலாம். சூர்யாவையே தாரகை பார்த்து கொண்டிருக்க, ஏய் என்ன என்னை சைட் அடிக்கிறியா என்று சூர்யா கேட்கவும், ஆமாம் இவர் அப்படியே பெரிய மன்மதன், அப்படியே சைட் அடிச்சிட்டாலும் என்று தாரகை சொல்லவும், பின்ன இல்லையா என்றவன் தாரகையை வம்பிழுத்து கொண்டிருக்க அப்பொழுது சூர்யாவிற்கு அழைப்பு வந்தது. அதை எடுத்து பேசியவனது முகம் சட்டென மாறவும் தாரகை புரியாமல் அவனையே பார்த்து கொண்டிருந்தாள். அவன் பேசி முடித்ததும், என்னாச்சு சூர்யா, யார் கால் பண்ணாங்க என்று கேட்க, ஹாஸ்பிட்டலிருந்து கால் பண்ணாங்க தாரா என்று சொல்லவும், ஏன் எதுக்காக கால் பண்ணாங்க என்று தாரகை கேட்க, அது காயத்ரியோட ஹெல்த் கண்டிஷன்ஸ் பற்றி பேசுறதுக்காக என்றான் சூர்யா. ஏன் அதுக்கு நீங்கள் தான் போகணுமா, அவங்க அம்மா அப்பாலாம் இங்கே வரமாட்டாங்களா என்று தாரகை கேட்கவும், அவளும் வந்துதான் ஆகணும் என்றான் சூர்யா. சூர்யா என்ன சொல்றீங்க என்று தாரகை கேட்க, காயத்ரிக்கு ரொம்ப சிவியர் ஆயிடுச்சு என்றவனின் குரல் உடைந்து பயத்துடன் ஒலித்தது. சூர்யாவின் முகம் வாடியிருப்பதை பார்த்த தாரகை தன் கைகளை கழுவிவிட்டு சூர்யாவின் அருகில் வந்தவள் சூர்யாவின் தோளை இதமாக பிடித்து விட்டாள். ஒன்றும் இல்லை சூர்யா, நீங்க போயிட்டு என்னன்னு பேசிட்டு வாங்க, ஒன்றும் ஆகாது என்று சொல்லவும் அவள் கையை இறுக்கமாக பிடித்து கொண்டவன் ம் என்றான். சரி நீங்க சாப்பிட்டு கிளம்புங்க என்று தாரகை சொல்லவும் சூர்யாவும் போதும் என்று சொல்லி தன் கையை கழுவிவிட்டு எழுந்தான். சூர்யாவை அப்படி பார்க்க தாரகைக்கு கவலையாக இருந்தது. சரி வா, நான் உன்னை டிராப் பண்ணிட்டு கிளம்புறேன் என்று சூர்யா சொல்லவும் சரி என்று தாரகை அவனுடன் புறப்பட்டாள். ஆஃபீஸில் தாரகையை இறக்கிவிட்டவன், சரி பார்த்துக்கோ தாரா, ஏதாவதுன்னா எனக்கு கால் பண்ணு என்று சொல்ல, சரி சூர்யா நான் பார்த்துக்கிறேன், நீங்கள் போயிட்டு வாங்க என்று தாரகை சொல்லவும் சூர்யா அங்கிருந்து கிளம்பினான். ஹாஸ்பிட்டலுக்கு சென்ற சூர்யா மருத்துவரை பார்க்க காத்து கொண்டிருந்தான். உள்ளே இருந்து வந்த நர்ஸ் சூர்யாவை அழைக்கவும் அவன் டாக்டரின் அறைக்கு சென்றான். சூர்யாவை பார்த்தவர், ஹலோ மிஸ்டர் சூர்யா, வாங்க உட்காருங்க என்று சொல்லவும், ஹலோ டாக்டர் என்று அவன் முன்னால் உட்கார்ந்தான் சூர்யா. பேஷண்ட் காயத்ரி பற்றி பேசுறதுக்காக தான் உங்களுக்கு கால் பண்ணியிருந்தேன், உங்கள் நம்பர் தானே கொடுத்துருந்தீங்க என்று சொல்லவும், ஆமாம் டாக்டர் சொல்லுங்க என்றான். நேற்று நீங்கள் வந்தப்போ பேஷண்ட்டும் கூட இருந்தாங்கல்ல, அதனால ஃப்ரீயாக பேச முடியல என்று டாக்டர் சொன்னதும், சரி பரவாயில்ல சொல்லுங்கள் டாக்டர் என்று கேட்டான் சூர்யா. அதுக்கு முன்னாடி நீங்கள் அவங்களுக்கு என்ன ரிலேஷன்னு தெரிஞ்சுக்கலாமா என்று டாக்டர் கேட்க, ரொம்ப க்ளோஸ் ரிலேஷன் தான் டாக்டர் என்றான் சூர்யா. சரி அவங்க அம்மா அப்பாலாம் எப்போ வருவாங்க என்று டாக்டர் கேட்கவும், இன்ஃபார்ம் பண்ணிட்டேன் டாக்டர், வந்துடுவாங்க என்றான். ஓகே, மிஸ் காயத்ரியோட ஹெல்த் இப்போது ரொம்ப சீரியஸ் கண்டிஷனுக்கு போயிடுச்சு என்று சொல்லவும், டாக்டர் வேற ஏதாவது ட்ரீட்மெண்ட் பண்ணி இன்னும் கொஞ்ச நாள் அவளோட லைஃப்பை என்று சூர்யா சொல்ல வர, சாரி சூர்யா, கிட்டத்தட்ட அவங்க லைஃப்பை 4 இயர்ஸ் கடவுள் எக்ஸ்டெண்ட் பண்ணியிருக்காரு. இதுக்கு மேலே ரொம்ப கஷ்டம். இப்போவே அவங்களுக்கு ஆல்ரெடி உள்ளுக்குள்ளே எல்லா சிஸ்டமும் டேமேஜ் ஆக ஆரம்பிச்சிருச்சு. கொஞ்சம் கொஞ்சமாக அவங்களையே அவங்க எழுந்துட்டு வருவாங்க. இப்போ நீங்கள் கூட இருந்து அவங்கள கொஞ்சம் பத்திரமா பார்த்துக்கோங்க. எப்போ வேணால் என்ன வேணாலும் ஆகலாம் என்று டாக்டர் சொல்லவும் சூர்யாவின் கண்கள் கலங்கிட மனம் கனத்து விட்டது. டாக்டர், வேறு எதுவும் பண்ண முடியாதா என்று சூர்யா கலங்கிய விழிகளுடன் கேட்க, சாரி மிஸ்டர் சூர்யா என்று டாக்டர் சொல்லவும் என்ன பேசுவது என்றே தெரியவில்லை. அப்புறம் பேஷண்ட் ஏதாவது அன்கம்ஃபர்டபுளாக ஃபீல் பண்ணாங்கனாலும் இல்லை ஏதாவது வித்தியாசமாக நடந்துக்கிட்டாங்கனாலும் உடனே கூட்டிகிட்டு வந்து அட்மிட் பண்ணிடுங்க என்று சொல்லவும் சரிங்க டாக்டர் என்றான். ஓகே மிஸ்டர் சூர்யா, மெடிசன்ஸை கரெக்டாக கொடுங்க என்று டாக்டர் சொல்ல, ஓகே டாக்டர் என்றவன் அங்கிருந்து எழவும் அப்புறம் அவங்களுக்கு பிடிச்சது அவங்க ஆசைப்பட்டதெல்லாம் என்னன்னு கேட்டு கொடுங்க என்று டாக்டர் சொல்ல ம் என்று தலையாட்டிய சூர்யா அங்கிருந்து வெளியே வந்தவன் அப்படியே உட்கார்ந்து விட்டான். சற்று நேரம் காயத்ரியின் நிலைமையை பற்றி நினைத்தவனின் கண்களிலிருந்து கண்ணீர் வழிய ஆரம்பிக்க சுற்றி முற்றி யாரும் பார்க்கிறார்களா என்று பார்த்துவிட்டு தன் கண்களை துடைத்து கொண்ட சூர்யா அங்கிருந்து எழுந்தான். சற்று நேரம் யோசித்த சூர்யா ஒரு கிளாஸ் தண்ணீரை பிடித்து குடித்துவிட்டு வந்தவன் வழியில் காயத்ரிக்கு பிடித்த ஸ்வீட், ஸ்நாக்ஸ், ஐஸ்கிரீம் என்று வாங்கி கொண்டு அவளது பிளாட்டிற்கு சென்றான். சஞ்சனா ஷாப்பிங்கிற்கு செல்ல கிஷோர் வேண்டுமென்றே அவளை பார்ப்பதற்காகவே அதே இடத்திற்கு வந்தான். அவனை பார்த்த சஞ்சனா, ஹே கிஷோர், நீ எங்க இங்க என்று கேட்கவும், சும்மா ஷாப்பிங்க்கு தான் என்று கிஷோர் சொல்ல அவனை சந்தேகமாக பார்த்த சஞ்சனா, உங்க ஏரியால இல்லாதா அங்கிருந்து இவ்வளோ தூரம் வந்திருக்க என்று கேட்கவும், பிடிச்ச விஷயம் எங்க இருந்தாலும் அதை தேடி எவ்வளோ தூரம் இருந்தாலும் வந்துதானே ஆகணும் என்று கிஷோர் இரட்டை அர்த்தத்தில் சொல்லவும், என்ன என்று சஞ்சனா புரியாமல் கேட்டாள். இல்லை, இந்த ஷாப்பில் எல்லாமே குவாலிட்டியாக இருக்கும்னு கேள்விப்பட்டேன், அதனால தான் என்று கிஷோர் சமாளிக்க, சரி சரி என்றாள். ஷாப்பிங்கை முடித்துவிட்டு சஞ்சனா கிளம்பவும், ஏய் சஞ்சு இரு, நான் வந்து ட்ராப் பண்ணுறேன் என்று சொல்ல, இல்லை கிஷோர் பரவாயில்ல, நான் ஆட்டோ பிடிச்சி போய்க்கிறேன் என்றாள் சஞ்சனா. அதெல்லாம் ஒன்றும் வேணாம், நீ வெயிட் பண்ணு என்று கிஷோர் சொல்லவும் சரி என்றவள் அவனோடு கிளம்பினாள். அவளது ஃப்ளாட் வந்ததும் அங்கேயே நின்று கொண்ட கிஷோர், சரி நான் கிளம்புறேன் பாய் என்று சொல்லவும், கிஷோர் வீட்டுக்கு வா, ஒரு காஃபி சாப்பிட்டு போகலாம் என்று சஞ்சனா அழைக்க, இல்லை பரவாயில்ல என்று இருவரும் பேசிக்கொண்டிருந்தனர். அப்பொழுது சூர்யாவும் அங்கு வந்து விட்டான். சூர்யா கிஷோரும் சஞ்சனாவும் பேசிக்கொண்டிருப்பதை பார்த்தவன், இவன் எங்க இங்க என்று குழப்பத்துடன் யோசித்து கொண்டே தனது காரை பார்க் செய்துவிட்டு இறங்கினான். சூர்யா தன்னை நோக்கி வரவும் அவனை பார்த்த கிஷோருக்கு பதற்றமாகிவிட்டது. அண்ணா என்று கிஷோர் விழிக்கவும், என்ன என்று சஞ்சனா கேட்க, சூர்யா அண்ணா என்றான். அவனை பார்த்த சஞ்சனா, வாங்க மாமா என்று கேஷுவலாக சொல்லவும் மெலிதாக அவளிடம் ஒரு புன்னகை செலுத்திய சூர்யா கிஷோரை பார்த்தவன், நீங்க என்ன பண்ற என்று கேட்டான். இல்லைங்கண்ணா, இங்கே வெளியே வந்தேன், சஞ்சனாவை பார்த்தா தான் ட்ராப் பண்ணிட்டு என்று கிஷோர் சொல்ல முடியாமல் திக்கி திணறவும் அவனை பார்த்து முறைத்த சூர்யா, சரி வீட்டுக்கு கிளம்பு என்றான். ம் என்று தலையாட்டியவன் அங்கிருந்து சென்றுவிட சூர்யா சஞ்சனாவிடம் எதுவும் இதை பற்றி கேட்கவில்லை. காயத்ரி எங்க சஞ்சு என்று சூர்யா கேட்கவும், அக்கா டயர்டா இருக்குன்னு சொன்னா மாமா, அதான் அவ ரெஸ்ட் எடுக்கட்டும்னு தான் நான் மட்டும் போயிட்டு வந்தேன் என்று சொல்லவும், சரி வா என்றவன் அவள் கையில் இருந்த பேக்கை வாங்கி கொண்டு ஃப்ளாட்டுக்குள் சென்றான். உள்ளே சென்றவன் காயத்ரியை பார்க்க அவளோ உறங்கிக் கொண்டிருந்தாள். மாமா இருங்க, அக்காவை எழுப்புறேன் என்று சொல்லி காயத்ரியின் அருகில் சஞ்சனா செல்லவும், வேணா சஞ்சு என்று அவளை தடுத்தவன், அவளை எழுப்ப வேணாம், தூங்கட்டும் என்று சொன்னான். சரி என்றவள், உட்காருங்க மாமா, நான் காஃபி போட்டு வரேன் என்று சொல்லிவிட்டு சஞ்சனா கிச்சனுக்கு சென்றாள். காயத்ரியின் அருகில் சென்று உட்கார்ந்த சூர்யா அவளது தலையை இதமாக கோதிவிட்டான். இன்னும் அவளுக்கு சில நாட்களே இருக்கிறது என்று நினைத்தவனின் மனம் வலித்தது. அதற்கு மேல் அவனால் அங்கு உட்கார முடியாமல் எழுந்து வெளியே வந்தான். சஞ்சனா காஃபியை கொண்டு வந்து சூர்யாவிடம் கொடுக்க அதை வாங்கி குடித்தவன், உங்க அம்மா அப்பாலாம் கிளம்பிட்டாங்களா என்று கேட்கவும், வந்துட்டே இருக்காங்க மாமா, நைட்டுக்குள்ள வந்துருவாங்க என்றாள் சஞ்சனா. சரி, காயத்ரியை பத்திரமா பார்த்துக்கோ, ஏதாவது அவளோட பிஹேவியரில் சேஞ்ச் தெரிஞ்சதுனாலும் இல்லை அவளுக்கு ஏதாச்சும் பண்ணாலும் உடனே டாக்டர் கிட்ட கூட்டிகிட்டு போகணும், சரியா? எனக்கு நீ கால் பண்ண மறந்துடாத என்று சூர்யா சொல்லவும், கண்டிப்பா மாமா, எங்களுக்கு உங்களை விட்டா இங்கே யார் இருக்கா என்றாள் சஞ்சனா. அவளை பார்த்து வலியோடு புன்னகைத்தவன் கப்பை கீழே வைத்துவிட்டு காயத்ரிக்காக வாங்கிய பொருட்களை சஞ்சனாவின் கையில் கொடுத்தவன், இதில் ஐஸ்கிரீம் இருக்கு, எடுத்து ஃப்ரிட்ஜில் வச்சுக்கோ என்று சொல்லியவன், சரி நான் கிளம்புறேன் என்று சொல்லிவிட்டு அங்கிருந்து கிளம்பினான். சூர்யா கிளம்பிய அடுத்த 10 நிமிடத்தில் காயத்ரி எழுந்துவிட, அக்கா இப்போ உங்களுக்கு எப்படி இருக்கு என்று கேட்டாள் சஞ்சனா. பரவாயில்ல சஞ்சு என்றவள் எழுந்து மெல்ல உட்காரவும், அக்கா இப்போ ஒரு 10 மினிட்ஸ்க்கு முன்னாடி தான் மாமா கிளம்புனாரு என்று சொல்ல, என்னடி சொல்ற, சூர்யா வந்தாரா என்று கேட்க, ஆமாக்கா வந்துட்டு உங்களை பார்த்துட்டு போனாரு என்று சொல்லி அவளிடம் சூர்யா கொடுத்த அந்த பேக்கை நீட்டவும், இது என்ன என்று கேட்டுக்கொண்டே அதை வாங்கி பார்த்தவளது கண்கள் ஆச்சரியத்தில் விரிந்தது. என்னக்கா இருக்கு என்று சஞ்சனா கேட்கவும், பாரு சஞ்சு, இதில் எனக்கு பிடிச்ச ஸ்வீட் ஸ்நாக்ஸ்லாம் இருக்கு என்று சொல்லி காயத்ரி சிரிக்கவும், அதில் ஐஸ்கிரீம் கூட இருந்ததுக்கா, எடுத்து ஃப்ரிட்ஜில் வச்சிருக்கேன் என்றாள் சஞ்சனா. சூர்யா இன்னும் தனக்கு பிடித்தவற்றை பற்றியெல்லாம் நினைவில் வைத்திருப்பதை நினைத்த காயத்ரிக்கு உள்ளுக்குள் சந்தோஷமாக இருந்தது. தான் இன்னும் சில நாட்களே இருக்கப் போகிறோம் என்று தெரியாத காயத்ரி ஆனந்தமாக இருந்தாள். இதோட இந்த எபிசோட் முடியுது. நெக்ஸ்ட் எபிசோட்ல மீட் பண்ணலாம். உங்களுக்கு இந்த எபிசோட் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, உங்களோட கருத்துக்களை கமெண்ட் பண்ணுங்க. அப்புறம் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. டாடா.